மனநிறைவு. அதிகாலை இருளை கிழித்து கொண்டு வீதியில் லொரி சென்று கொண்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து சிவகுமார் மகாலட்சுமி தம்பதியினர் தமது காரில் சென்று கொண்டிருந்தார்கள். கொரோனா ஊரடங்கு உத்தரவு நடைமுறையில் இருப்பதனால் வீதியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அனுமதி பெற்ற வாகனங்கள் மட்டுமே சென்று கொண்டிருந்தன. சாதாரண காலங்களில் இந்த வீதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் வாகனங்கள் அணிவகுத்தது போன்றே சென்று கொண்டிருக்கும். அதனால் விபத்துக்களும் அதிகமாக நடைபெறும் வீதியாகவும் இது இருந்தது. ஆனால் இன்று வாகனங்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருப்பதனால் விபத்து பற்றிய அச்சமின்றி சிவகுமார் காரை வேகமாக செலுத்தி கொண்டிருந்தான். நேர காலத்தோடு எழுந்திருந்தமையினால் மகாலட்சுமியை நித்திரை தூக்கம் அணைத்தது. ஆனாலும் கட்டுப்படுத்தி கொண்டு சிவகுமாருக்கு பேச்சு கொடுத்து கொண்டே வந்தாள். இருவருக்கும் திருமணமாகி முழுமையாக ஒரு வாரம் கூட ஆகவில்லை. திருமணத்தின் பின் கோவிலுக்கு ஜோடியாக போனதுக்கு பிறகு ஒரு நல்ல காரியம் ஒன்றுக்காக அவர்கள் ஜோடியாக பயணத்தை ஆரம்பித்திருந்தார்கள். கரூர் மாவட்டம் மண்மங்கலத்தை சேர்ந்தவன் சிவகுமார். அவன் சட்ட விழிப்புணர்வு இயக்கத்தில் உறுப்பினராக இருக்கின்றான். இவனுக்கும் குளித்தலை அருகில் இருக்கும் புனவாசி பட்டியைச் சேர்ந்த மகாலட்சுமிக்கும் கடந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி திருமணம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. இருவர் தரப்பிலும் சொந்த பந்தங்கள் நிறைய பேர் இருப்பதனால் திருமணத்தை பிரமாண்டமாக நடாத்துவதற்கு சிவகுமார் வீட்டில் ஆயிரத்தி ஐநூறு அழைப்புதல்களையும் மகாலட்சுமி வீட்டில் ஆயிரம் அழைப்புதல்களையும் அச்சிட்டு உறவினர் நண்பர்களை அழைத்திருந்தார்கள். திருமணத்திற்கு நிறைய பேரை அழைக்க தீர்மானித்தபடியால் திருமண வேலைகளை நேர காலத்தோடு ஒழுங்கு செய்ய தொடங்கிவிட்டிருந்தார்கள். திருமண நாள் நெருங்கிக் கொண்டிருக்கையில் உலகமே கொரோனா தொற்று பரவலுக்கு உட்பட்டு அது தமிழகத்திலும் தொற்றத் தொடங்கி விட்டிருந்தது. மேலும் கொரோனா தொற்று பரவலை தடுக்க உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஊரடங்கு உத்தரவு அமுல்படுத்தப்பட்டு நாடே ஸ்தம்பித்து போயிருந்தது. கொரோனா ஊரடங்கு பலவிதமான தாக்கங்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் மக்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அதிலும் குறிப்பாக நிரந்தர வருமானமற்ற கூலி தொழிலாளர்களை அது பெரிதும் பாதித்திருக்கின்றது என்பது மிகையாகாத கூற்றாகும். எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய மரண நிகழ்வுகளில் சொந்த பந்தங்கள் பங்கேற்க முடியாத நிலைக்கும் ஊரடங்கு உத்தரவு தடை ஏற்படுத்தியிருந்தது. முன்கூட்டியே பதிவு செய்யப்பட்ட விமான சேவைகள், புகையிரத சேவைகள் யாவும் தடைப்பட்டதுடன் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டிருந்த பல்வேறு நிகழ்வுகளும் தடைப்பட்டு கொண்டிருந்தன. அதுபோலவே இவர்களின் திருமணத்திற்கும் தடை ஏற்பட காத்திருந்த வேளை குறித்த திகதியில் திருமணத்தை நிறைவேற்றுவதில் அவர்கள் உறுதியாக இருந்தனர். கொரோனா பரவல் காரணமாக ஊரடங்கு உத்தரவு அமுல்படுத்தப்பட்டதால் அதிகாரிகளின் அனுமதியை பெற்று இருபது பேருடன் இவர்களின் திருமணம் எளிமையாக நடந்தது. திருமணத்தை எதிர்பார்த்தவாறு சொந்த பந்தங்களை கூட்டி நடாத்த முடியவில்லை என்ற குறை அவர்களிடத்தில் காணப்பட்டாலும் எதிர்பார்த்த திகதியில் திருமணத்தை நிறைவேற்றியது அவர்களுக்கு ஓரளவு திருப்தியாகவே இருந்தது.
எளிமையாக திருமணத்தை நடாத்தி முடித்தமையால் திருமணத்துக்காக செலவழிக்க வைத்திருந்த பணத்தில் ஒரு பகுதியை ஏதேனும் நல்ல காரியங்களுக்காக கொடுக்க வேண்டும் என்று யோசித்த சிவக்குமார் அதை மனைவியிடம் தெரியப்படுத்தினார். மகாலட்சுமியும் அவனது கருத்தை ஆதரித்து அவளது ஆலோசனைப்படி குறித்த நல்ல காரியத்தை நிறைவேற்றவே புறப்பட்டு தற்போது மகாலட்சுமியின் ஊரின் அருகில் உள்ள இரும்பூதிப்பட்டி கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அங்குள்ள அகதி முகாமில் கூலி வேலை பார்த்து வரும் நூற்றி ஐம்பது ஈழத்தமிழர் குடும்பங்கள் இருக்கின்றன. அவர்கள் கொரோனா ஊரடங்கு காரணமாக தொழில் வாய்ப்புகள் இன்றி பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். சாதாரண காலங்களிலேயே அவர்கள் பசியும் பட்டினியுடனும் தான் வாழ்ந்து வருகின்றார்கள். சிறு வயதிலிருந்தே அந்த ஊர் வழியே தான் மகாலட்சுமி பள்ளிக்கு சென்று வரும்போது அவர்கள் படும் கஷ்டங்களை உணர்ந்துள்ளாள். தான் பெரியவளானதும் அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆசை அவள் பிஞ்சு மனதிலேயே பதிந்திருந்தது. அந்த ஆசை கணவனின் மூலம் இன்று நிறைவேறும் வாய்ப்பை கொடுத்திருந்தது. இது பற்றி முன்கூட்டியே ஊராட்சி தலைவரூடாக சிவக்குமார் அறிவித்திருந்தமையால் மக்கள் எல்லோரும் ஏற்கனவே கூடியிருந்து அவர்களை அன்புடன் வரவேற்றனர். ஒரு குடும்பத்திற்கு பத்து நாட்களுக்கு தேவையான அரிசி, மளிகை சாமான்கள் மற்றும் காய்கறிகள் அடங்கிய பொதிகள் லொரியிலிருந்து இறக்கப்பட்டு மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. பொதிகளை பெற்ற மக்கள் அவர்களை வாழ்த்திவிட்டு சென்று கொண்டிருந்தார்கள். மக்களின் முகங்களில் காணப்பட்ட சந்தோஷம் சிவகுமாருக்கும் மகாலட்சுமிக்கும் மனநிறைவை கொடுத்திருந்தது. நாமும் சிவகுமாரையும் மகாலட்சுமியையும் வாழ்த்துவோம்.